Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு ப்ராடக்ட் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்குமே ஷேர் பண்ணலான்றதான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஒரு குட்டியான மினி சாப்பர், USB cable கொடுத்துருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம கரண்ட் இல்லாத சமயத்தில் கூடி நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நார்மலாக நம்ம சாப்பர்னால் கயிறு வச்சு நம்ம இழுத்துட்டு நம்ம சாப் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இல்லை. இது வந்து நம்ம சார்ஜ் போட்டு நம்ம 4 மணி நேரம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதை. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேபிளுமே கொடுத்துருப்பாங்க, 3 கலர்லுமே இருக்கும். இது மொபைல் மாதிரி நம்ம சார்ஜ் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா கரண்ட் இல்லாத சமயத்தில் நம்ம வேணும் போது யூஸ் பண்ணிக்கலாம். அதை நம்ம யூஸ் பண்ணுற இதை பொறுத்து நம்ம சார்ஜ் வந்து போட வேண்டியது இருக்கும். ஸோ இது பாருங்கள், நான் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நான் ஒரு சில பொருட்கள்லாம் வந்து சாப் பண்ணி காட்ட போகிறேன். ரொம்ப சூப்பராகுது. கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைனில் வாங்குறதா இருந்தால் இந்த பொருள் தாராளமாக வாங்குங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா இல்லத்தரசிகளுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இந்த சாப்பரு. கரண்டே இல்லைனாலும் நம்ம சார்ஜ் போட்டு வச்சு அழகாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து நான் ஒரு சில பொருட்களை வச்சு நான் சாப் பண்ணி காட்டுறேன். ஸோ எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஊத்தாப்பம் செய்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் ஆனியன் தான் ஃபஸ்ட்டு நான் கட் பண்ணி காட்ட போகிறேன். ஸோ இது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து தம் பண்ணிடக்கூடாது. ஒரு ஒரு வெங்காயமாக நம்ம கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம ஒரு சில டைமில் வந்து வெங்காயம் முட்டைலாம் போட்டு சாப்பிடுவோம்ல, ஸோ அந்த மாதிரி சமயங்களுமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாரி நம்ம தோசையெல்லாம் போட்டோன்னா சம்டைம் ஒரு சில மேலெல்லாம் வந்து வெங்காயம்லாம் வந்து உதிரியாக போட்டு தக்காளி இந்த மாதிரிலாம் போட்டு கூடி சாப்பிடுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நான் வெங்காயம்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் வந்து சாப் பண்ணி காட்ட ரொம்ப வந்து ரொம்ப பொடிசாக வந்து கட் ஆகிடுச்சிங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப பொடிசாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஒரே ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான். ஜஸ்ட்டு மேலே இந்த மாதிரி வச்சு ப்ரெஸ் கொடுத்தாவே போதும். ஒரு 2 to 3 second நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தாவே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக உள்ளுக்கு சாப் ஆகுது பார்த்தீங்களா. இது கழுகுறதுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுலபம். ரொம்ப பொடிசு பொடிசாக வந்துச்சுங்க வெங்காயம். ரொம்ப பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இல்லைனா வேறு என்ன மிஷினில் கொடுத்தாலும் இந்த அளவுக்கு ஒரு சிலர்லாம் வந்து நம்ம கயிறுலாம் வந்து இழுத்து யூஸ் பண்ணுவோம்ல, ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நான் ஆல்ரெடி பூண்டுமே வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு சாப் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப பொடிசு பொடிசாக வந்திருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வந்து நம்ம சாப் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம கேரட் போடலாம். ஸோ இது வந்து குவான்டிட்டி ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க. ரொம்ப அதிகமாக போடணும், ஒரு கேரட் தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு துண்டாக நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ இதுவுமே சாப் பண்ணி காட்டுறேன். சூப்பராக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நம்ம ஒரு சில டைமில் வந்து ஸ்கூலுக்கோ ஆஃபீஸ்க்கோ போகிறவங்களுக்கு நம்ம என்ன சாண்ட்விச் செய்கிறதா இருந்தாலும் சரி, டக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பொடி பொடியாக ஆக்கி கொடுத்துரும். இதே போல் பீன்ஸ் எல்லாமே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்லாம் வந்து வெஜிடபிள்ஸ் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நம்ம தோசை மாவு இந்த மாதிரி தோசையெல்லாம் ஊற்றிட்டு மேலே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பொடிசாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் பார்த்தீங்கன்னா சாதத்துலேயே வந்து மசிச்சு கொடுப்பாங்களா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக சாப் பண்ணிவிட்டு குக்கர் சாதத்தில் நீங்கள் அப்படியே போட்டு வேக வச்சினாலும் சூப்பராக மசிஞ்சு கிடைக்கும். பாருங்கள், கேரட்டுமே நல்லா சாப் பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக நல்ல பொடிசாக வந்துருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இதுவுமே. ஸோ இதுவுமே நம்ம மாற்றி வச்சிடலாம். அதே போல் நீங்கள் ஊத்தாப்பம்லாம் செய்கிறதா இருந்தால் வெங்காயம், பச்சை மிளகாய், ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பச்சை மிளகாயுமே போட்டு பொடி பண்ணி காட்டுறேன். அதுவுமே நல்லா சூப்பராக சாப்பாகி வந்துடுச்சு. அவ்வளோதான், ஜஸ்ட் ஒரு 2 ப்ரெஸ் பண்ணாவே போதும். சூப்பராக பாருங்கள், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நல்லா சாப்பாகி வந்துருச்சு. நான் ஒவ்வொரு கேரட்டாக போட்டு போட்டு தான் நான் வந்து சாப் பண்ணி எடுத்தேன். ஸோ இதே போல் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதில் நல்லா சூப்பராக வந்து சாப் பண்ணி கொடுக்கும். அடுத்து நம்ம இதில் பாதாம் போட்டு காட்டலாம். ஸோ முந்திரி விட பாதாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக தானே இருக்கும். ஸோ அதுவே வந்து சாப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது கூடவே வந்து நீங்கள் வால்நட்ஸ்லாம் அழகாக வந்து இதில் கொடி போட்டு நீங்கள் சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி எடுக்கும்போது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பொருள் வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று. எனக்கு ரொம்ப பர்சனலாக பார்த்திங்கன்னா இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அர்ஜென்டான சமயத்தில். ஸோ நம்ம எதனா பசங்க சாப்பிட்லனாலும் சரி, ஒரு சில வெஜிடபிள்ஸ்லாம் இந்த மாதிரி சாப் பண்ணி அழகாக நம்ம குழி பணியாரம்லாம் கூடி செஞ்சோம் அப்படின்னா, சம்டைம் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு வீட்டில் தோசை மாவு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு நல்லா சாப் பண்ணி, ஏன்னா வந்து முழுசு முழுசாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்களா. ஸோ இந்த மாதிரி நல்லா சாப் பண்ணி நீங்கள் மாவில் வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் குழி பணியாரம் கூடி ஊற்றி கொடுக்கலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன்லாம் வாங்கணும் அப்படின்னா இதை வந்து அழகாக வந்து தனித்தனியாக அந்த விதைகள்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி 2 துண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணி எடுங்க. சூப்பராக அழகாக பார்த்தீங்கன்னா முத்து முத்தாக தனித்தனியாக வந்து விழும். ஸோ இப்போ பாருங்கள், 2 துண்டாக இதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு லேயரை கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ நான் வீடியோவில் கட்டுற பாருங்க, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்தடுத்த லேயருமே லைட்டாக இப்போ நான் வீடியோவில் கட்டுற பாருங்க, அந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி மூவ் பண்ணி மூவ் பண்ணி விட்டிங்கன்னா அழகாக பார்த்தீங்கன்னா விதை எல்லாமே தனியாக வந்துடும். இதுக்குன்னு வந்து கார்ன்ஃபிளர் நீங்கள் எதுவுமே வாங்க தேவையில்லை. சுலபமாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்ன்லாம் அழகாக எடுத்துடலாம். ஸோ அதே போல் வேக வைக்கிற மெத்தடும் சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் அப்படியே குக்கரில் போடுறதை விட இட்லி பாத்திரத்தில் நார்மலாக நம்ம இட்லியெல்லாம் எப்படி ஊற்றுவோமோ ஸோ அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா தண்ணி கீழே ஊற்றுனதுக்கப்புறம் வந்து அந்த இட்லி பாத்திர தட்டு இருக்குல்ல, அழகாக இந்த கார்னில் நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னாவே சூப்பராக நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். நம்ம அப்படியே டைரெக்டாக குக்கரில் வேக வைக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த கார்னில் இருக்க சத்து அப்படியே சுத்தமாக போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்திங்கன்னா அழகாக வந்து ஈவினிங் டைமில் பிள்ளைகளுக்கு கூடி கொடுக்கலாம். ஸோ ஒரே ஒரு இந்த சோளத்தை வச்சு நம்ம வீட்டில் சூப்பராக வந்து 3 பேர் அளவு தாராளமாக சாப்பிட்லாம். நீங்கள் அதிக விலை கொடுத்து கடையில் வாங்க தேவையில்லை. ஸோ கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டீ கப் அளவே இப்போ 25 ருபீஸ் கிட்ட விற்கிது. ஸோ இந்த மாதிரி ஒரு கார்ன் வாங்கினீங்க அப்படின்னா 3 பேர் தாராளமாக அழகாக சாப்பிட்லாம்.
இப்போ கார்ன் பார்த்திங்கன்னா நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ கடைகள்லாம் வந்து எப்படி கொடுப்பாங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள், கொஞ்சமாக உப்பு, ஸோ கொஞ்சம் பட்டர் சேர்த்து கொடுப்பாங்க. ஸோ அப்படியும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா வந்து மிளகாய்த்தூள், கொஞ்சமாக பட்டர், கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு இப்படியும் சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீட்டில் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் நெய் கூட நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம். பட்டருக்கு பதிலாக கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக மிளகுத்தூள், அதுக்கப்புறம் வந்து சால்ட்டு பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஈவினிங் டைமில் பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு கொடுங்க. சுலபமாக செஞ்சிடலாம். ஒரு நம்ம சோளக்கான் வாங்கினா போதும், அழகாக 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். உங்கள் வீடுங்களே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம வீட்டில் பூண்டு தோல்லாம் உரிச்சிட்டு பூண்டு தோலை வேஸ்ட்டாக நம்ம கீழே தூக்கி போடுவோம். ஸோ அந்த மாதிரி தூக்கி போடாமல் ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த பூண்டு தோல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நடுவில் இருக்க இந்த குச்சியெல்லாம் வந்து நம்ம பருப்பு இந்த மாதிரி பருப்பு ஐட்டம்லாம் வாங்கினா அதில் வச்சிங்க அப்படின்னா வண்டு புழு பூச்சி வராது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூண்டு தோல் இருக்குல்ல, இதை வந்து ஒரு காட்டன் பேக்கோ எதுனா வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து இந்த பூண்டு தோலை ஃபுல்லாக போட்டு நிரப்பிக்கலாம். ஸோ வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதை வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஒன்று, நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி, பல்லி, இங்கே குட்டி குட்டி பூச்சிகள் வராமல் இருக்குது, இந்த மாதிரி பேக்கில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸை பார்த்திங்கன்னா நம்மள பல பேருக்கு தலைவலி, கழுத்து வலி, தூக்கமின்மை, ஆஸ்துமா போல் பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நைட் டைமில் தூங்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு பில்லோ மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த பூண்டு தோலை போட்டு. இப்போ இதை வந்து நம்ம தூங்கக்கூடிய தலகாணி இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த தலகாணிக்கு மேலே இந்த பையை வச்சிட வேண்டியது தான். அதுக்கு மேலே வந்து ஒரு காட்டன் கிளாத்தும் இந்த மாதிரி விரிச்சிட்டு இதுக்கு மேலே நீங்கள் படுத்தீங்கன்னா நைட் டைமில் வந்து தூக்கமின்மை இல்லாதவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நல்ல தூக்கம் வரும். இன்னொரு நல்ல பெனிஃபிட் என்ன அப்படின்னா நம்ம படுக்கக்கூடிய அந்த பெட்டை சுற்றி எதனா கரப்பாம்பூச்சி, எதனா வந்து விஷ ஜந்து எதனா பெட்டுக்கு மேலே வராது. அந்த பூனுடைய ஸ்மெல்லுக்கு கண்டிப்பாக உங்கள் வீடுகளே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸை நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி டிஷ்வாஷ் லிக்விடு தனியாக வாங்கி வைப்போம். ஸோ இந்த மாதிரி வாங்கி வைக்கும் போது நம்ம எப்பவுமே பாத்திரங்களுக்கு யூஸ் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து டைரெக்டாக ஊற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஊற்றுறதுனால நம்மளுக்கு ரெண்டு விஷயம் தவறுகள் ஏற்படும். என்னென்னா நம்ம தண்ணி அதிகமாக வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் லிக்விட் ஊற்றிட்டேன். கொஞ்சமாக தண்ணி இந்த மாதிரி நம்ம சேர்த்து வாஷ் பண்ணுறவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி வச்சேன்னா நுரையுமே அதிகமாக வராது, தண்ணியுமே அதிகமாக தேவைப்படும். அதுக்கு பதில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு வாட்டர் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 4 டம்ளர் அளவு தண்ணிக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு இந்த லிக்விடை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தண்ணியுமே அதிகமாக தேவைப்படாது. அதே சமயத்தில் நல்ல நுரையுமே வரும். இந்த மாதிரி பண்ணுறனால 2 மாதம் வரைக்கும் இந்த பாட்டிலை நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.